City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே. திருமதி பாரதி பாஸ்கரின் விவாதம் சென்ற வார தொடர்ச்சி.
ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் வைக்கிறாங்கன்னு எனக்கு புரியல சார். எனக்கு விளக்குங்க சார், அடுத்த வரவர் எனக்கு விளக்கணும் அது.
ஏப்பா நமக்கு கிடைக்காததெல்லாம் அடுத்தவங்களுக்கு கிடைக்குதுன்னு பொறாமையாப்பா?
ஐயா பொறாமையே இல்லையா, நம்ம தான் காசு கொடுக்குறோம். கல்யாணத்துக்கு ஓயாம போட்டோ. ஒரு ஃபோட்டோகிராஃபர் தரையில் படுத்திருக்காங்க ஒரு கல்யாணத்தில், தெரியாமல் நான் வேற மிதிச்சிட்டேன். தரையில் படுத்திருக்காங்க, ஏன்னா இங்கேருந்து ஜூம் பண்ணுறாராம். அதுதான் கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுக்கிறீங்க. ஹனிமூனுக்கு எவ்வளோ சார் போவீங்க நீங்கள் சொல்லுங்கள் சார்? 2 பேர் தானே போகணும், 7 பேர் போகிறாங்க. பாக்கி 5 பேரும் ஃபோட்டோகிராஃபர்ஸு, லைட் பிடிக்கிற ஆள். ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ எதுக்குன்னு நான் கேட்குறேன். நான் ஒரு ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டை பார்த்தேன். அந்த பெண்ணு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணியிருக்கு, அந்த பையன் எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணியிருக்கான். 2 பேரும் அணைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபர் கேமராவை எங்கே வைக்கணும்? அவங்க முகத்தை பார்த்து வைக்கணும்ல. அவங்களுக்கு நேர் எதிர்பக்கம் கேமரா வச்சுருக்காரு. நான் கூட நினச்சேன் இவர் விவரம் தெரியாத ஃபோட்டோகிராஃபராக கேமராவை, ஏன்னா இவங்க 2 பேருக்கு எதிரில் ஒரு குதிரை நிற்குது. இந்த ஃபோட்டோகிராஃபர் குதிரையோட கண்ணை ஜூம் பண்ணுறார். ஏன்? அந்த குதிரையோட கண்ணில் இவங்க அணைச்சிருக்கிற இமேஜ் தெரியுதான்.
என்னங்க நமக்கு கிடைக்காத வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருக்கையா.
குதிரைக்கு மூடு சரியில்லைன்னு வைங்க, கல்யாணம் கேன்சல் ஆயிராது. நீங்க சொன்னீங்க இல்லையா, பொறாமை, பொறாமை இல்லையா? அவங்க வந்து கிரியேட்டிவா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நீ கிரியேட்டிவா இருங்க, கர்ண கடூரமா கிரியேட்டிவா இருக்காதீங்க, எங்களால முடியல. அது திருமணம் என்பது இரண்டு விதங்களில் நடந்தது. ஒன்று, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வகுப்பை சேர்ந்த, எந்த ஊர், அந்தந்த ஊருக்குன்னு, அந்தந்த பிரிவுக்குன்னு, அந்தந்த மதத்துக்கென்று சில சடங்குகள் இருக்கும். இந்த சடங்குகளை பின்பற்றி நடந்த திருமணங்கள் தான் ஒரு 20 வருஷம், ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா திருமணங்களும் அந்த சடங்குகளை மையப்படுத்தித்தான் இருக்கும். அதிலே ஒரு பவித்திரம் இருந்தது, அதை ஒழுங்காக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கவனம் அவர்களுக்கு இருந்தது. அந்த நேரத்தில் தாலி கட்டுகிற நேரத்தில் அந்த பாடலை ஜேசு இவ்வளவு அழகா சொன்னார் இல்ல, அது கண்ணதாசன் எழுதிய அந்த பாடல், மாதரார் தங்கள் மகள் என்று பார்த்திருக்க. கல்யாணத்துக்கு எத்தனையோ பெண்கள் வந்திருக்காங்க இல்ல, அவங்க எல்லாருக்கும் இந்த கல்யாண பொண்ணு மகளா இல்லையே. ஆனா ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மகள் என்று பார்த்தார்கள். மாதரார் தங்கள் மகள் என்று பார்த்திருக்க, மாப்பிள்ளை முன் வந்து மணவரையில் காத்திருக்க, காதலால் மெல்ல கால் பார்த்து நடந்து வர, கன்னியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர, காலை திருக்கரத்தில் கனகமணி சரம் எடுக்க, கொட்டியது மேலும் குவிந்தன கோடி மலர் கட்டினான் மாங்கல்யம் என்று கண்ணதாசன் பாடியபடிதான் அன்றைக்கு கல்யாணங்கள் நடந்தன. அப்போ ஒரு சாங்கியம்ன்ற சொல்ல நம்ம கிராமத்துல சொல்லுவோம். சாங்கியம் இல்லையா, சடங்கு இல்லையா? ஒரு சாங்கியத்தை சடங்கை மையப்படுத்தி திருமணம் செய்து கொண்டவர்கள் சில பேர். இன்னும் ஒரு பிரிவினருக்கு சாங்கியம் சடங்குல நம்பிக்கை இருக்காது. ரொம்ப சுருக்கமா ஒரு கல்யாணத்தை பத்தி சொல்றேன். 1942 நடந்த ஒரு கல்யாணம். டாக்டர் சுப்பராயன் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அவருடைய மகளான பார்வதிக்கும் கம்யூனிஸ்ட் தொண்டரான கிருஷ்ணனுக்கும் திருமணம் நடந்தது. காதல் திருமணம். எப்படி தெரியுமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? ரெண்டு பேரும் சுதந்திர போராட்டத்தில் இருக்காங்க. ரெண்டு பேரும் கம்யூன் ஆபீஸ்ல இருந்து கிளம்பி போய் பதிவு திருமணம் செய்கிற அலுவலகத்துக்கு போனாங்க. சாட்சி கையெழுத்து போட 3 பேர். பார்வதியினுடைய தம்பியான மோகன் குமாரமங்கலம் அமைச்சரா இருந்து விமான விபத்துல இருந்து போனவர், சாட்சி கையெழுத்து போட வந்திருக்காங்க. பதிவு தொகை 30 ரூபாய் அவர்கிட்ட இல்லை. மைத்துனரிடம் 30 ரூபாய் கடன் வாங்கி திருமணத்தை பதிவு செய்துவிட்டு எதிரில் இருந்த டீ கடையில போய் டீ சாப்பிட்டு விட்டு ரெண்டு பேரும் சுதந்திர போராட்டத்தை தொடருவதற்காக போய்விட்டார்கள். இப்படி திருமணங்கள் நடந்திருக்கின்றன. இப்படி ரெண்டு விதம் தானே இருந்தது. ஒண்ணு சடங்கு, இல்ல சடங்கை மறுத்து அன்பினால் செய்யப்படுகிற திருமணம். இன்றைக்கு கல்யாணங்களில் இந்த ரெண்டுல ஏதாவது இருக்கான்னு நான் உங்களை கேட்கிறேன். சார், திருமண மேடை புனிதமான இடம் இல்லையா? அதுக்கு தானே நீங்க கல்யாணம் பண்றீங்க. திருமண மேடையில் யார் இருக்கணும்? கல்யாண பையன், கல்யாண பொண்ணு, அப்பா அம்மா, பெரியவங்க யாராவது இருந்தால் திருமணத்தை யார் நடத்தி வைக்கிறாரோ அவர் இருக்கணும். 52 எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருக்கு சார் ஸ்டேஜில்.
பையனுடைய ஃப்ரெண்டு, பொண்ணோட ஃப்ரெண்டு எல்லாம் இருக்கு. இப்போ நாதஸ்வரத்தை பற்றி அவர் சொன்னார். மங்கள இசையான நாதஸ்வரத்தை கெட்டி மேளம் கெட்டி மேளம் சொல்லிட்டு ஏன் சார் நம்ம ஊர்ல தாலி கட்டுறான்? அந்த நேரத்தில் ஏதாவது ஒருத்தர் ஒன்று சொல்லிடுவார், அந்த அவச்சொல் கூட காதில கேட்கக்கூடாது என்பதற்காகத்தான் கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு கல்யாணத்துல என்ன, இந்த 52 டிக்கெட் மேலே இருக்குல்ல, தாலி கட்டினோன்னா 52 ஊன்னு கத்துது. இந்த பாப்பா சொல்றாங்க, நிச்சயதார்த்தத்துக்கும் திருமணத்துக்கும் நடுவில் ஒரு 3 months gap இருக்குல்ல, அது எவ்வளவு வசந்த காலம், பட்டாம்பூச்சிகள் பறந்தன. பாப்பாக்கு அனுபவம் கிடையாது. நான் இங்கே இருக்கிற பெற்றோர்கள்ட்ட சொல்கிறேன், நிச்சயதார்த்தம் வைக்கிறீங்கல்ல, வைக்கிறீங்க இல்லை நிச்சயதார்த்தம், அடுத்த நாளே கல்யாணத்தை வைங்க. தயவு செய்து கெஞ்சி கேட்குறேன், நிச்சயதார்த்தம் வச்சா அடுத்த நாள் கல்யாணம் வைங்க. இந்த 3 மாதம் ரெண்டுத்தையும் பேச விட்டீங்கன்னா பேசி பேசி சண்டை போட்டு நிச்சயதார்த்தத்தை பிரேக்கப் பண்ணிடுறது ரெண்டும்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே. தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர்.
சார், உறவுக்காரங்க வணக்கத்துக்குரியவர்கள், ஜேசு மாதிரி ஒரு அருமையான சித்தப்பா கிடைக்கிறதுக்கு அவர் அண்ணன் பையன் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குமா? ஒருத்தர் உள்ள வராரு கல்யாணத்துக்குள்ள, நான் தான் தாய் மாமா, நான் பொட்டு வைக்கணும், ஏற்கனவே யார் பொட்டு வச்சதுன்னு கேட்குறாரு. உடனே பக்கத்தில் ஒருத்தர் வந்து, நீ எப்படி தாய் மாமா? அப்போ எங்கள் அப்பா யார்? அப்போ நான் தாய் மாமன் இல்லையா? தாய் மாமனையே மாற்றிட்டீங்களா நீங்கள் கல்யாணத்தில்? நீ யாருக்கு தாய் மாமா? பொண்ணுக்கு நான் தாய் மாமா. பொண்ணு பேர் என்ன? ஜோதி. இந்த பொண்ணு பேர் ஜோதி இல்லை, ராணி. ஓ, பொண்ணு பேரையும் மாற்றிட்டீங்களா? இவர் வேற மண்டபத்துக்கு மாறி வந்திருக்காரு.
அவர் எப்படிப்பட்ட தாய்மாமனா இருப்பார்?
என்ன அலப்பறை சார். எல்லா திருமணங்களிலும் திருமணத்தை நடத்தி வைக்கிற பையனோட அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு மனதில் இருக்கிற மிகப்பெரிய கவலை என்ன? மிகப்பெரிய கவலை நீங்க சொல்லுங்க. யாருடைய மனமும் நோகாமல் இந்த திருமணம் கடைசி வரை முடிய வேண்டுமே, பக்கு பக்குன்னு உயிரை கையில பிடிச்சு வச்சுட்டு இருக்காங்களா இல்லையா சொல்லுங்க சார். நீங்க எதுக்கு சண்டை வரும்னு சொல்ல முடியாது சார். பணம் என்பது தண்ணீர் மாதிரி செலவழிகிறது ஒவ்வொரு திருமணங்களிலும். இதை பற்றி கவலைப்பட வேண்டிய திருமண பெண்ணும் அந்த கல்யாண பையனும் என்ன சொல்றாங்க, செய்யுங்க, ஏன்னா வாழ்க்கையிலே ஒரு நாள் தானே வருது, செஞ்சா என்ன என்று கேட்கிற அளவு அவர்கள் தங்களினுடைய மகிழ்ச்சியை முதலாக வைக்கிறார்களே தவிர அப்பா அம்மாவினுடைய கஷ்டத்தை பெரிதாக வைக்கவில்லை என்றுதான். முன்னால திருமண வீட்டில் சீட்டு விளையாடுவாங்க ஐயா, அது நம்ம பார்த்துருக்கோம். அது இன்றைக்கு சீட்டெல்லாம் கிடையாது, சரக்கு மாத்திரம். கல்யாண பையன் மேடையில் வந்து உட்கார்ற போது தாலி எடுத்து ஐயருக்கு கட்ட போயிடுறான் சார்.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் அத்தனையும் கூடி நிற்குது, ஊன்னு கத்துறதை பற்றி நான் சொன்னேன். ஸ்ப்ரே அதை அடிக்கிறாங்க சார். பையனுக்கு முகம்லாம் ஸ்ப்ரே வழிஞ்சு ஓடி தாலி எங்கன்னே தெரியாம. எதற்காக ஒரு புனிதமான சடங்கை நீங்கள் வெறும் ஃபன்னா எப்படி ட்ரீட் பண்றீங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு அந்த நேரத்தில் மனசுல ஒரு பிரார்த்தனை இருக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் ஒரு 50-60 வருஷம் வாழ போகிறோம், இந்த வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கணும். நீ ஸ்ப்ரே அடிச்சு அந்த இடத்துல சரக்கு கொண்டு வந்து திருமணங்களினுடைய புனிதத்துவத்தை குறைத்து விட்டீர்கள் என்பதுதான் எங்களினுடைய கவலை. ரிசப்ஷனுக்கு போறீங்களே, எவ்வளவு திருமணத்தில் பெண்ணையும் பையனையும் பார்த்து மொய்யை கொடுக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். 6 மணி ரிசப்ஷன் போட்டால் 7:15 7:30 மணி மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்க நேரம் அவ்வளவு முக்கியம் இல்லாத நேரமா? விருந்துக்கு போகிறீர்களே, என்ன மரியாதை இருக்கிறது? உட்காரும் போதே பின்னாடி 3 பேர் நிற்கிறான். சரி, நாகர்கோவில் பக்கத்துலலாம் சாப்பிட கூப்பிட்டாதான் சார் சாப்பாட்டுக்கு போகணும். எல்லா பக்கத்துலையுமே அதான் மரியாதை. நான் குறிப்பாக நாகர்கோவில் சொன்னால் அங்கே ரொம்ப ஜாஸ்தி. கூப்பிட்ட அப்புறம் தான் சாப்பாட்டுக்கு போகணும். இன்னைக்கு அந்த மரியாதையை மனத்தில் வைத்தால் ஒரு கல்யாணத்தில் ஒத்தரால சாப்பிட முடியுமான்னு சொல்லுங்க. அப்படி போய் நிற்கணும், பின்னாடியே நிற்கிறேன். நான் ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்றேன், பின்னாடி ஒருத்தனுன்னு சொல்லலாம், இந்த ஆண்டி கம்மியாக தான் சாப்பிடுன்றேன். இந்த கையில் வச்சு பரிமாறுறாங்கல்ல, எதுக்கு? வேஸ்டேஜ் குறையணும் தானே. இலை போட்டால் நிறைய மிச்சம் பண்ணிடுறாங்க, கையில் வச்சு கொடுக்குறாங்கல்ல. ஒரு வயசானவங்களால முடியல சார், ஏன் சார் கஷ்டப்படுத்துறீங்க? அது ஒரு பேக்கையும் தூக்கிக்கிட்டு அந்த மாதிரி நடக்க முடியாமல் நடந்து, இந்த பரோட்டாலாம் வேணாம்ப்பா, இட்லியை கொடு, சாப்பிட்டுட்டு தட்டை வச்சுட்டு வெளியில் வந்துடுது. வெளியில் பேரை சொல்கிறா, பாட்டி பாதாம் கீர் சூப்பர். ஓ, பாதாம் கீர் இருந்துதா, யாருமே என்கிட்ட சொல்லலேன்னு இன்னொரு தட்டை எடுக்குது. 2 தட்டுக்கு சார்ஜ் ஆகுமா இல்லையா சொல்லுங்கள் சார். நீங்கள் charges as per the plate. வர்றவங்கள்ட்ட நீங்கள் போர்டு எழுதி வைக்க முடியுமா? எல்லாரும் தயவுசெய்து ஒரே ஒரு தட்டை மாத்திரம் எடுத்து அதில் எல்லாத்தையும் போட்டு போட்டு பிச்சு பிச்சு தின்னுங்கன்னு சொல்ல முடியுமா நம்ம? சரி, எவ்வளவு வேஸ்டேஜ். இவர் சொல்றாரு ஹெலிகாப்டர்லேருந்து வந்தாங்க, இதெல்லாம் மிக அதிகமான செலவு ஆகிற விஷயங்கள். ஆனால் நம்ம சமூகம் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒருவர் அதை செய்கிற போது மற்றவர்களும் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தமும் கட்டாயமும் வருகிறது. எல்லாரும் இதை செய்கிற போது அத்தனை பேராலும் இவ்வளவு பணத்தை அஃபோர்ட் பண்ண முடியுமா? நம்முடைய சமூகம் அதற்கு தயாராக இருக்கிற சமூகமா என்று நான் கேட்கின்றேன். அப்போ நம்முடைய திருமணங்கள் பவித்ரம் புனிதம் என்கின்ற நிலையிலிருந்து மாறி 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 விலகி விலகி வந்து ஃபன் என்கின்ற நிலைமைக்கு போகிற போது ஒன்று செலவு அதிகமாகிறது, அந்த சடங்குகளுக்கு உரிய மரியாதைகள் கொடுக்கப்படுவதில்லை. அதை செய்கிற அத்தனை பேரும் அப்பா அம்மாக்கள் குறிப்பாக இது எப்படி நன்றாக நடந்து முடிய வேண்டுமே என்று தூக்கமில்லாத இரவுகளோடு தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அந்த காலங்களில் வாழ்ந்து கழிக்க வேண்டி இருக்கிறது என்றால், அந்த பாப்பா சொன்னாங்க, ஆண்கள் வெட்கப்படுவதை பார்ப்பது அழகா இருக்கும். இந்த வயசுல எல்லாமே அழகா தான் இருக்கும். ஆனா செலவழிக்க முடியாதபடி செலவழிச்சிட்டு காசு இல்லாம அப்பா தலையை குனிஞ்சு வெக்கப்பட்டு நிக்கிறத பார்க்கறது ரொம்ப கஷ்டம்மா. அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
எனவே புனிதமான ஒரு பந்தம் அதற்குரிய புனிதமான சடங்குகளோடு நடந்தால் மகிழ்ச்சி தான். ஆனால் மிக அதிகமான எக்ஸ்ட்ராவகன்ஸ் என்று சொல்லுகின்ற ஆடம்பரங்கள் அதிகமாகிவிட்டதால் இன்றைய திருமணங்கள் மன நெருக்கடியைத்தான் தருகின்றன என்ற கருத்தை வைத்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். வணக்கம்.
நல்ல செய்திகளை சொன்னாங்க. அது மாதிரி ஜீவானந்தத்தினுடைய திருமணத்தை நான் பார்த்துருக்கிறேன். மதுரையில் நடந்தது. அது செலவில்லை, மிக அமைதியாக நடந்த திருமணம் அது. நான் அப்போது சின்ன பையன். அது ஒரு காலம். இப்போ காலம் மாறி இருக்கிறது. நேற்று இருந்தது போல இன்றைக்கு உலகம் இல்லை. அதிலே நல்ல ஒரு செய்தி சொன்னாங்க, புனிதமாக இருக்க வேண்டிய விஷயம் அது தடம்பாய் மாறிக்கொண்டிருக்கு, செலவு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கிற போது மனசு அழுத்தம் இருக்கும் அல்லவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜா என்ன சொல்ல போகிறாரோ வாங்க.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே என்று பேசிய திருமதி பாரதி பாஸ்கருக்கு மகிழ்ச்சியையே என பதிலளிக்க வருகிறார் திரு ராஜா அடுத்த வாரம்.
மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் முகூர்த்த தன்னைக்கு மொத்தமாக ஒரு இடத்துல கல்யாணம் நடக்கும். 150 கல்யாணம் ஒரே நேரத்தில் நடக்கும். கூட்டத்தில் பொண்ணு மாறிடும்.
சினிமாவே வந்திருக்கு.
மீனாட்சி கொடுத்ததுன்னு கூட்டிட்டு போயிடுவாங்க. அடிச்சாண்டா லக்கி பிரைஸ்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
Kalyanamalai, Kalyanamalai, சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.